ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி risapam ராசி. அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த risapam ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழு தகவலுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். risapam ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் 3 நட்சத்திரத்தார்களுக்குமே இவ்வளவு நாள் உங்களது வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள் இனி தொடருமா அல்லது நீங்குமா? நீங்க என்ன செஞ்சா உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் காணும் வகையில உங்களது வாழ்க்கையை அமைச்சு கொள்ள முடியும்? மேலும் என்ன சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன பாதகமாக அமைஞ்சிருக்கு, இந்த பாதகமான பலன்களில் இருந்து நீங்க எப்படி என்ன செஞ்சா விடுபட முடியும் அப்படிங்கிற முழு தகவலையுமே நாம இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ பாதகம்னு சொன்னோம் இல்லையா, உங்களோட risapam ராசிக்கு சுக்கிர பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தொல்லைகள் அனைத்தும் நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார் தாங்க. ஏன்னா உங்களோட ராசிக்குரிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறதுனால அவங்களது வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏழுமலையான் வழிபாடு செய்கிறதுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கொடுக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வந்துட்டு குடிக்கொண்டிருக்கிறது பெருமாள் வசம் அப்படிங்கிறதுனால கட்டாயம் பெருமாளது வழிபாடுமே உங்களது வாழ்க்கையில் ஒரு சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க உதவும். வெள்ளி மற்றும் செவ்வாய் கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளும் விலக உங்களது வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்த நல்ல நிலைமைக்கு நீங்கள் கொண்டு செல்ல தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். மேலும் வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, சமூகத்தில் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதில் நல்ல பெயர் எடுக்க விரும்பக்கூடிய ஒரு ராசி இந்த risapam ராசிக்காரங்கனே சொல்லலாம். இப்படிப்பட்ட இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட இந்த risapam ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத கிரக நிலைகளை வச்சு பார்க்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் சொன்னோம் இல்லையா, உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் சகாய ஸ்தானத்துல தனாதிபதி புதனோடு இணைஞ்சி சஞ்சாரம் செய்யறாருங்க. இதன் மூலம் உங்களுக்கு தனவரவு அப்படின்னு பார்த்தா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பா இருக்கும். தடைப்பட்டு நின்றிருந்த காரியங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு சிறப்பான முறையில நல்ல முறையில நடக்கும். அது மட்டும் இல்லாம நீங்கள் சொத்துக்கள் வாங்கும் முயற்சி இப்ப செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். ஏன்னா ஜென்ம ராசியில குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் குறைவாக இருக்கும். பயப்பட தேவையில்ல. அது என்னன்னா கொஞ்சம் வேலை விஷயமா உங்களுக்கு அலைச்சல் இருக்கும், அதனால தான் அப்படி சொல்கிறோம். அலைச்சல்கள் வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா வேலை சிறப்பாக நடக்குதுன்னா இந்த மாதிரியான அலைச்சல் கூட இல்லாமல் இருக்குமா? நிகழ்காலத்தில் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யும் அளவுக்கு உங்களது தொழில் அப்படிங்கிறது லாபகரமாக அமையும். இவ்வளவு நாள் நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இந்த அலைச்சலுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா நம்மளது தொழில் சிறப்பாக அமையும் பொழுது இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களை எல்லாமே நம்ம சீராக நிலையாக கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதை நினச்சி நம்மளோட வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாங்கிற ஒவ்வொரு செயலையுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு குருவின் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதியுது. இதன் மூலம் நீங்கள் பூர்வ புண்ணியத்தின் பலனாக கிடைக்க வேண்டிய யோகங்கள் நிறையவே இருக்குங்க. ஏன்னா சிறப்பான ஒரு யோகம் தரும் மாதமாக உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே இனி ஆடி காற்றுல அம்மியே பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் உங்களுக்கு உங்களது துன்பங்களுமே காற்றுல கரையக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. இதுவரை பட்ட துன்பங்கள், துயரங்கள் நீங்கி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வளமான வாழ்க்கையை வாழ்வதற்காக நீங்கள் வந்துட்டு என்ன செய்யலாம்னா உங்களது செயல்களையும் வேலைகளையும் சிறப்பாக செஞ்சாலே ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச வேலைகளை யாரும் பாராட்டி இருக்க மாட்டாங்க. அதன் மூலம் பலன்கள் அப்படிங்கிறது பெருசாக இருந்திருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் சரிங்க, அதோட மதிப்பை மற்றவங்க உணரக்கூடியதாக அமைய போகுது. உங்களது வேலையில் நீங்கள் சரியாக செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் கட்டாயம் உங்களை அடையக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. அதன் பிறகு குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை நடக்கிறதன் மூலம் மாத தொடக்கத்திலிருந்தே உங்களோட ராசியில குரு பகவானும் செவ்வாயும் இணைஞ்சு சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? உங்களோட ராசிக்கு குரு லாபாதிபதி, செவ்வாய் விரையாதிபதி. இப்படி இருக்கும் பொழுது என்ன இருக்கும் உங்களுக்கே புரிஞ்சிருக்கு இல்லையா? வரவுக்கேற்ற செலவும் இருக்கும். அதனால வந்துட்டு செலவு விஷயங்கள்ல கட்டாயம் உங்களுக்கு கவனம் தேவை. உங்களோட தொழில் விஷயங்கள் எல்லாமே ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் லாபம் அதிகரித்து காணப்படும். லாபம் இருந்தாலுமே அதற்கேற்ற விரய செலவு வரக்கூடும். அப்படிங்கிறதுனால நீங்கள் சுப விரய செலவாக செய்கிறது உங்களோட திறமைன்னே சொல்லலாம். ஏன்னா வீடு நிலம் வாங்குற மாதிரியான கனவு ஆசை இருந்தால் அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக் கொள்வது ரொம்பவும் நல்லது. அதன் பிறகு கிடைக்கும் லாபம் வந்துட்டு விரய செலவாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயத்தில் கட்டாயம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். என்ன பண்ணால் சேமிக்கலாம் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். எப்படி சொல்கிறதுனா, ஒரு இடம் விற்பனைக்கு மூலம் கூட லாபம் வருங்க. ஆனால் அந்த கிடைச்ச லாபத்தை நீங்கள் தொழிலுக்கும் அதில் தொழில் விஷயத்தில் போடும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். உத்தியோகம், வீடு மாற்றம், இடமாற்றம் போன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடுங்கிறதுனால வேலை விஷயங்களில் ரொம்பவும் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுமே உங்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் அவசியமாக தேவைப்படுற ஒன்றா இருக்குது. அதன் பிறகு கடக ராசியில் சஞ்சரிக்கும் புதன் ஆடி 5ஆம் தேதியில் வக்கரம் பெறும் பொழுது உங்களுக்கு ஆடி 28ஆம் தேதி வரைக்குமே இந்த வக்ர நிலை தொடருங்க. இதன் மூலம் உங்களது ராசிக்கு தன பஞ்சமதிபதியானவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் தாங்க புதன் பகவான். இவர் என்ன பண்ணுவார்னா, அங்கே வக்ரம் நடக்கும் பொழுது பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் அதிகரிக்க செய்வார். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா குழப்பம் ஏற்படுத்தும் சூழல் வருங்கிறதுனால பணம் விஷயத்துல நீங்கள் கட்டாயம் கவனமாக இருக்கணும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாகலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் திட்டமிட்டு செயல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதுவும் ஒரு சில சமயங்களில் நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால் தொழில் விஷயத்துல கட்டாயம் உஷார் ஜாக்கிரதை கட்டாயமாக நீங்கள் இருக்கணுங்க. இல்லைன்னா பெரிய நீங்கள் பாதிப்புக்குள்ளாக நேரும். ஏன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தூள் தூளாக பறக்க போகுது அப்படின்னு சொல்லலையா. ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் அவசியம். உங்களது தொழிலில் நீங்கள் திறம்பட செயலாற்றுவது ரொம்பவும் கட்டாயம் தேவைப்படுற ஒரு விஷயம். உங்களோட உத்தியோகத்தில் உங்களோட திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்க நீங்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்க போகுது இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் ஆடி 16ஆம் தேதி சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் செல்றாருங்க. இந்த 28க்குள்ளேயே 16ஆம் தேதி சுக்கிர பகவானோட மாற்றமும் உங்களுக்கு நடக்கிறதுனால உங்களோட ராசிநாதனாகவும் 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். இவர் சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கும் நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். பொருளாதார நிலை சீராக இருக்கிறதுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு இருக்குங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனத்திலிருந்து பணிபுரிய உங்களுக்கு அழைப்புகள் கூட வரலாங்க. எதிரிகள் தொல்லைகள் உங்களுக்கு நீங்கும். உங்களோட குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் உருவாகும். மேலும் வந்துட்டு நீங்கள் ஆரோக்கியத்தை சீராக வச்சுக்கொள்றதுல கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். ஏன்னா எதையுமே வந்துட்டு இப்போ வந்துட்டு வேலை அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே போகிற இடத்தெல்லாமே கிடைக்கிறத சாப்பிடாதீங்க. ஏன்னா உடல்நலக்குறைவு ஏற்படக்கூடும் வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுக்கிரன் பொதுவாகவே நன்மை செய்யக்கூடியவர் தாங்க. உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால நீங்கள் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று உங்களது பெயரில் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. மேலும் உங்களது தொழில் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி தொழில் விஷயங்கள்லையுமே நீங்கள் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. உங்களது தொழிலை சொல்லி உங்களோட காரிய தடைகள் விலகி தொழில் வந்துட்டு முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். மேலும் பெருமாள் வழிபாட சனிக்கிழமைகளை நீங்கள் எப்பொழுதுமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமான வகையில் அமையதை நீங்கள் கண்கூட காண முடியும். மேலும் இந்த ஆடி மாதத்தில் இந்த risapam ராசியில் இருக்கவங்களுக்கு பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் புகழ் அதிகரித்து காணப்படும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். உங்களோட வியாபாரம் தொழில் வந்துட்டு இந்த risapam ராசியில் உள்ள இவங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஆனால் வந்துட்டு உங்களது வேலைகளை நீங்கள் சரியாக முறையாக கடைபிடிச்சிங்கன்னா அதற்கேற்ற பலன் உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து சேரும்.
வேலை விஷயத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. வியாபாரம் சிறப்பாக அமையும். மேலும் மேல் அதிகாரிகளோட ஆதரவு மட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கு கொஞ்சம் கடினமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் பலவும் கையெழுத்திடும் வாய்ப்பு வந்து சேருங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு கலை நிகழ்ச்சிகள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு அவங்களோட ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கவனச்சிதறல் வரக்கூடுங்கிறதுனால படிப்பு விஷயங்கள்ல நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அமையும். வருமானம் திருப்தி தரும் வகையில் உங்களுக்கு இருக்கு. மேலும் வந்துட்டு நீங்கள் சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செஞ்சு வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கோங்க. இந்த பதிவில் கூறின தகவல்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். நாம் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான சிறப்பான தினத்தில் நீங்கள் சிறப்பாக வழிபாடு என்ன செஞ்சால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளும் விலக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையுமே நாம் நம்மளோட சேனலை பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து பலன் பெறுமாறு கேட்டுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.